இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செம்மையாக இருக்குது. Hi, welcome back to Nivi's vlogs. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். என்னடா தேங்காய் பால் சாதம் ஸ்பெஷல் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லார் வீட்டில் செய்கிறது தான். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் தேங்காய் பால் சாதம் வந்து ஸ்பெஷல். ஆக்சுவலாக இது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்வீங்க. தேங்காய் பால் சாதம் சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து புலாவ் சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு செஞ்சு காமிக்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைபேடில் வந்து நவீன் வந்து இந்த மைக்கை செட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள், மைக்கு. ஸோ இதில் வந்து பேசுங்க அப்படின்னு சொன்னால், ஸோ அதெல்லாம் அதை வச்சு பேசிகிட்டு இருக்கேன். என்னடா அது வீடியோ எடுக்கிற ட்ரைபேடில் வந்து கே மைக்கை வச்சு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஸோ அவனுடைய ஒரு ஜாலிக்கு தான். அதனால தான் வாங்க நம்ம தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. பாய். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டோம், கரெக்டாக? ஓகே. அடுத்தது வந்து நெய், ஒரு ஸ்பூன் நெய்.
ஒரு ஸ்பூன் நெய்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கம், கிராம்பு, சீரகம், ஸோ இந்த மசாலா ஐட்டம் இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. பாருங்கள், ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் நெய், பட்டை லவங்கம், மசாலா ஐட்டம். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா சூடு பண்ணி வதக்கணும். வெங்காயம் போட்டாச்சு, பச்சை மிளகாய் போட்டாச்சு. இது வந்து நம்ம பிரியாணி செய்கிறோம் பார்த்தீங்களா, அதே போல் வந்து நல்லா அந்த கோல்டன் கலர் வர வரையும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா வந்து நல்லா கோல்டன் கலர் வர வரையும் நம்ம வந்து வா பண்ணிகிட்டே இருக்கணும். டமால் டிமீன் இல்லை, அப்பப்போ நம்மள வந்து ஹெல்ப் பண்ணணும் கேப்பில், பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு வந்து தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வெறும் ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த தேங்காய் பால் சாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர் தேங்காய் பால் வந்து நம்ம ஆட் பண்ணணும். இப்போ தேங்காய் பால் ஆட் ஆகிருக்கு.
பாருங்க. ஸோ மூணு டம்ளர் தேங்காய் பால் வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தேங்காய் பால் சொன்னேன் பார்த்தீங்களா? அது போல் நீங்கள் வந்து எத்தனை டம்ளர் அரிசி ஆட் பண்ணுறீங்களோ ஸோ அது நீங்கள் ஆட் பண்ணீங்க மூணு மூணு டம்ளர் தேங்காய் பாலாக. அப்போ தான் வந்து அந்த தேங்காய் சாதத்துக்கு கூட நல்ல டேஸ்ட்டு வரும். கொதி வந்தோடனே நம்ம கொஞ்சம் ஊற வச்ச அரிசி பாருங்க, ஊற வச்ச அரிசியை அப்படியே உள்ளே போட்டுடணும். நல்லா கொதிக்க சால்ட்டு போட்டுட்டு குக்கரை வந்து மூட வேண்டியது தான்.
இரு, உப்பு
பாருங்க, தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். பாருங்க, நம்ம வந்து சாப்பாடு வந்து இப்படி ஃபுல்லாகிடுச்சு பாருங்க, தண்ணி வந்து ட்ரை ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம ஊற வச்ச சோயா கூட நம்ம வேணா போட்டுக்கலாம்.
அது கொஞ்சம் சொல்லுங்க. குப்பை வாசனை.
இதுனா இது இது வந்து மஷ்ரூம், பெப்பர் மஷ்ரூம்
உப்பு கறி.
செம்மையாக இருக்குது பாருங்களேன்.
மூடி.
இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குல்ல பெப்பர் மஷ்ரூம். அது வந்து நம்ம செஞ்ச தேங்காய் பால் சாதம் பாருங்க, செம்மையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
ஸோ இப்போ வந்து நம்ம செஞ்ச வந்து இந்த தேங்காய் பால் சாதமும் பெப்பர் மஷ்ரூம் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பெப்பர் மஷ்ரூம்
நைட்டு.
செம்மையாக இருக்குது. ஸோ தேங்காய் பால் சாதம் பெப்பர் மஷ்ரூம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது போல் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மந்திரா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த டிஷ் வந்து நான் பண்ணதில்லை, ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃப் தான் பண்ணாங்க. இருந்தாலும் அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு நான் எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.